வரும்போது ஆட்டோலாம் போக போகிறேன், போகும்போது ஆட்டோலாம் போக போகிறேன். என்ன சொன்னால் அங்கே என்ன மாதிரி போக போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு முதல்ல நான் ஆட்டோவில் போயிருக்கிறேன். நீங்கள் தலையங்கத்தில் பார்த்துருப்பீங்களே, லண்டனிலிருந்து. வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன் மக்களே. நீங்கள் தலையங்கத்தில் பார்த்துருப்பீங்களே, லண்டனிலிருந்து இலங்கைக்கு ஆட்டோவில் பயணம் உண்டு. உண்மையில் வந்து நான் இன்றைக்கு ஆட்டோவில் ஸ்ரீலங்காவுக்கு போக போகிறேன். அதை என்ன மாதிரி போக போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு முதல்ல நான் ஆட்டோவில் போயிருக்கிறேன். அதை நான் வீடியோவில் காட்ட முடியலைன்னு சொன்னால் காட்ட முடியாத சூழ்நிலை, அதில் நான் காட்டல. இது வித்தியாசமான பயணமாக இருக்க போகுது. அதை உங்களுக்கு இன்றைக்கு நான் காட்ட போகிறேன். ஆட்டோ வந்து வெளியில் நிற்கிது, இல்லை ரெடி ஆகிட்டு ஆட்டோ. என்ன மாதிரி ஆட்டோவில் போகிறது, ஸ்ரீலங்காவிலேருந்து வரும்போது ஆட்டோலாம் போக போகிறேன், போகும்போது ஆட்டோலாம் போக போகிறேன். என்ன சொன்னால் அங்கேருந்து ஆட்டோ எல்லாம் செட் பண்ணி எல்லாம் செய்து நாங்கள் அங்கே நம்பர் பிளேட்டோட டிரைவரோட தனியாக ஜாலியாக போக போகிறேன். அதை நீங்கள் முழுமையாக வீடியோ பார்க்கலாம் மக்களே. என்னென்னு சொன்னால் நான் வந்து ஏன் இந்த ஆட்டோன்ற கதை சொன்னேன்னு சொன்னால் உங்களை ஏன்னு சொன்னால் நான் வந்து இலங்கைக்கு போக போகிறேன்னு சொல்லி 9 வருஷத்துக்கு அப்புறம் இலங்கைக்கு போக போகிறேன். அதால் வந்து டாமுலுக்கு நித்திரையே இல்லை, ஒரு மாதிரி உருண்டு பிரண்டு நித்திரை கொண்டாச்சு. நித்திரை கொண்டு போய் கொண்டிருக்கும் போது கனவில் வந்து நான் ஆட்டோவில் ஸ்ரீலங்கா போய் கொண்டிருக்கிறேன். கடலுக்கால போய் கொண்டிருக்கேன். நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது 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 என்னன்னா போய்கொண்டே இருக்குது. அப்போ டக்குண்டு நான் அழுகிறேன், பிள்ளைகளை விட்டுட்டு போகிறேனே தனியாக வந்து. இப்போ வந்து டக்குன்னு திடீர்னு முழிச்சு பார்த்தா பக்கத்தில் மனைவி படுத்திருக்கிறான். அப்போ நான் என்ன செய்கிறது? அந்த கனவைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஒரு தடவை என்ன பேசக்கூடாது. உண்மையாக நான் கண்ட கனவு தான். ஆட்டோவில் ஸ்ரீலங்கா போகிற மாதிரி ஒரு கனவு ஒன்று கண்டேன் நான். அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு வீடியோ துவங்க வேண்டி இருக்கிறேன். அது ஒரு தரம் கூட என்னைக்கு வேணால் கொமெண்ட்ஸில் கழுவி ஊற்றக்கூடாது என்று சொன்னால் நான் நடந்ததை தான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு நான் வீடியோ சொல்கிறேன். நான் இன்றைக்கு வந்து இலங்கை போகிறேன். என்ன மாதிரி போகிறேன்னு சொன்னால் லண்டன் கெட்விக் ஏர்போர்ட்லேருந்து துபாய்க்கு போட்டு துபாயிலேருந்து இலங்கைக்கு போக போகிறேன். இன்றைக்கு தான் பயணம். 9 வருஷத்துக்கு பிறகு போகிறேன். நிறையா கால கனவு. 9 வருஷத்துக்கு பிறகு போகிறேன். அம்மா அப்பா பார்க்குறதுக்காக தான் போகிறேன். தனியாக தான் போகிறேன். ஃபேமிலி வரையில் தனியாக தான் போக போகிறேன். என்னோட இன்னும் ஒரு ஃபேமிலி ஒன்று ஜாயிண்ட் ஆகுது. அவையும் சேர்ந்து ஒன்றா தான் போக போகிறோம். அங்கே ஏர்போர்ட்டில் அவையை சந்திக்கலாம். சரி, அதை தான் நீங்கள் இந்த வீடியோ முடிச்சு மூலியமாக பார்க்க போகிறீங்க. என்னென்னு சொன்னால் நான் லண்டன்லேருந்து துபாய்க்கு போட்டு துபாயிலேருந்து ஸ்ரீலங்கா போகும்போது எல்லாம் படியாக வீடியோ காட்டிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் படியாக பார்க்கலாம் மக்களே. இந்த வீடியோ பார்த்து படியாக என்ஜாய் பண்ணலாம். பட் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அது ஒரு அந்த தலையங்கம் போடுறதுக்கு நான் தலையங்கம் போகிறது இருந்தேன்னா லண்டன்லேருந்து இலங்கைக்கு பயணம் மட்டும் தான் போகிறது இருந்தால் ராத்திரி நான் கனவு கண்ட உடனே ஜோதிச்சு பார்த்தேன். ஒரு வித்தியாசம் இந்த டைட்டில் போட்டு பார்த்தா இப்படி இருக்க மாட்டாங்க தான் போட்டேன் நான். ஒரு தடவை குறை நினைக்க வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மேனேஜ் கொள்ளுங்க. ஒரு ஃபன்னாக தான் போகுது இந்த வீடியோ. நல்லா போகும் வீடியோ, நீங்கள் பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள் வீடியோ. மற்ற நிறைய வீடியோ வந்து நான் இலங்கையில் ஒரு மாதம் நிற்பேன். ஒரு மாதம் நிறைய வீடியோ நல்ல வீடியோவால் போட்டு கொண்டிருப்பேன். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எந்தெந்த இடங்கள் பார்க்கணுமென்று எல்லாம் பார்க்குறதெல்லாம் போடு, எந்தெந்த ஊருக்கெல்லாம் போய் போடக்கூடிய மாதிரி போட்டுக்கொண்டே இருப்பேன். நீங்களும் எந்த ஊரை நீங்கள் எந்த எந்த ஊருன்னு சொல்லி அந்த ஊருடைய பேரில் கொமெண்ட்ஸில் போடுங்க. அந்த இடத்த நான் கொண்டு காட்டுறேன் உங்களுக்கு. யாழ்ப்பாணத்தை தான் கூடுதலாக நிற்பேன், வெளி மாவட்டத்துக்கு போக மாட்டேன், யாழ்ப்பாணத்துக்குள்ளே நிற்பேன். என் டார்கெட் வந்து யாழ்ப்பாணத்துக்கு நின்று தான் எங்களோட சொந்த மண்ணில் நின்று வீடியோ எடுக்கணும்னு ஆசை. அதைத்தான் நான் ஒரு மாதம் நிறைய போகிறோம். அம்மா அப்பாவோட சந்தோஷமாக நின்று ஜாலியாக நின்று அவையோட சந்தோஷப்படுத்தி தேவைப்பட்டு சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஒரு இதுவும் இல்லை, சந்தோஷப்படுத்துவோம் கட்டாயம். அவை இல்லாமல் நாங்கள் இல்லை, அவை இருந்தபடியே தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்த நாங்கள். ஓகே மக்களே, வீடியோ யாரும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. மற்றது வந்து மீண்டும் அப்படியே தொடருவோம். ஏர்போர்ட்டில் சந்திப்போம். வாங்க வீடியோ தொடரலாம். பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் அந்த கெட்விக் ஏர்போர்ட்டில் இல்லை எல்லா ஏர்போர்ட்டிலும் இந்த யூகேல ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஆட்கள் வந்து ரொப் பண்ணுறேன்னு சொன்னால் இதில் 5 மினிட்ஸ் நிற்கலாம். மற்ற வந்து 5 பவுண்ட் நீங்கள் பே பண்ணணும். நீங்கள் பே பண்ணாட்டி வந்து 80 பவுண்ட்ஸ் வீடு தேடி வரும் லெட்டர். கவனம் மக்களே, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் எத்தனை பேர் எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து பே பண்ணியிருக்கணும் 80 பவுண்ட்ஸ். என்ன சொன்னால் 5 பவுண்ட் சில பேருக்கு தெரியாமல் போட்டிடும், ஒரு ஒரு மேலே லெட்டர் வரும். கவனம் மக்களே, அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு அப்படி ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறோம். நானும் ப்ரௌனும் தான் போகிறோம். ப்ரௌன் ஃபேமிலி அங்கே வெயிட் பண்ணினோம்.
ஆட்டோவில் வந்து
நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஆவலுடன் ஸ்ரீலங்கா போகிறதுக்கு ரெண்டு பேரும் போகிறோம். வேறு எப்படி இதுக்குள்ளே வந்துட்டேன் தானே ஏர்போர்ட் உள்ளே போகிறோம். அப்படியே போய் துபாய்க்கு போக மட்டும் உங்களுக்கு காட்டி கொண்டிருப்பேன். அங்கே துபாயிலேருந்து ஸ்ரீலங்கா போக மட்டும் அங்கே வடிவாக காட்டுவேன் மக்களை, வடிவாக பாருங்க. நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். பாருங்க, ப்ரௌன் ஃபேமிலியும் நானும் தான் போகிறேன். நான் தான் தனியாக போகிறேன். தனியாக போக வேண்டிய சூழ்நிலை. இங்கே இவர் ஹலோ சொல்ல போகிறேன். ஹலோ சொல்லுங்க. எங்கே போகிறீங்க நீங்கள்? ஃபஸ்ட் டைம் இது? ஹாப்பியா? இங்கே கேமரா பார்த்துக்காதீங்க. அதனால் ஹாப்பியாக நிற்கிறேன். நாங்கள் இப்போ பாஸ்போர்ட்டெல்லாம் செக் பண்ணி உங்களுக்கு ஜக்கேஜ் எல்லாம் கொடுத்து செக் பண்ண போகிறோம். செக் பண்ணிவிட்டு நாங்களாம் இப்போ இமிக்ரேஷன் எல்லாம் கிளியர் பண்ணி இப்போ ஃப்ளைட் வர்றதுக்குள்ளே போக போகிறோம். என்ன நேரம் இருக்குது எங்களுக்கு இரவு 9:45 தான் ஃப்ளைட்டு. டைம் இருக்குது. அப்போ நாங்கள் போய் நிற்கிறோம். பாருங்க என்னடா ஓடியா ஒன்று ஏன்னா பின்னாலாம் தெரியுது. அறிவு ஸ்ரீலங்கா ஓடு மாமாட்ட நிற்கணுமா? ஓகே, இங்கே ரோடு தெரியுது. மாமாண்ட சுகே தள்ளின்னு போறியா? ஆ, என்ன சாப்பிட்றீங்க?
பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, இப்போ நாங்கள் வந்து எல்லாம் செக் பண்ணி போட்டு வந்துட்டோம். பாருங்கள், கடைக்குள்ளே நிற்கிறோம். என்னென்ன போத்தல் ஐட்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஐட்டம் என்னென்ன விலைன்னு பார்த்து சொல்கிறோம். ஆ எடுக்கலாம், போத்தல் போத்தல் எடுப்போம். அடுத்து யார் சொன்னா? இல்லை இல்லை, அங்கே வீடியோ எடுக்கணும் சொன்னேன். ஓ, அங்கே வீடியோ எடுக்கணும்னு சொன்னால் இதுக்கு இந்த போத்தல் ஐட்டங்கள் கடையில் ஐட்டம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்கே வீடியோ எலௌட் இல்லை, இந்த செக்யூரிட்டி தானே, அப்போ அங்கே எலௌட் இல்லை. இப்போ இங்கே காட்டுறேன் என்னென்ன விலையில் போகுதுன்னு சொல்லி நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து எடுக்கலாம். உங்களை காட்டுறேன் என்னென்ன விலைன்னு சொல்லி வந்து நீங்கள் எனி என்னன்னு சொன்னால் நீங்கள் நாங்கள் வந்து துபாய் தானே போகிறோம். 30 கிலோனா 30 கிலோ தான் கொண்டு வாங்க. கூட கொண்டு வராங்க, கூட கொண்டு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து வரும். என்னென்னு சொன்னால் நான் ஒரு 10 கிலோ கிட்ட எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தபடியாக நான் 144 ரூபா பே பண்ணினேன் அந்த மக்களே. அப்போ நீங்களும் அவதானம் இருங்க. வரும்போது ஒரு அளவாக கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தபடியாக ஓகே பே பண்ணிட்டேன், நோ ப்ராப்ளம். 144 ரூபா. நாங்கள் 30 கிலோ தான் கொண்டு வரலாம். Can jackage 7 kilo, 7 kilo can jackage நார்மலாக. ஆனால் 8 கிலோ எலோட் பண்ணுவாங்க. மற்ற நார்மல் ஜாக்கெட் வந்து 30 கிலோன்னா 30 கிலோ தான், அதுக்கு மேலே கூட கொண்டு வரக்கூடாது. உள்ளக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இருக்கக்கூடிய வசதி எல்லாம் இருக்கணும். ஓகே ரைதாக்கா, களைச்சி போனோம் என்ன
ஓ களைச்சி போனோம் வந்து.
ஹாப்பியோ சொல்லாங்க ஒரு
ஸ்ரீலங்கா போகிற கப்பி.
நல்லதாக்கா கொலண்டிலேருந்து வந்துருக்குறோம்.
ஆனால் செக் பண்ணுறதுலேயே ஆட்கள் களை வந்துடுமே.
எல்லாம் செக் பண்ணி ப்ரோன்னு பாரு. ஓகே ப்ரோ, எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் செக் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, பெரிய ஏர்போர்ட்டு, கேட்பிக் ஏர்போர்ட் இது. இதை விட கீத்துரு தான் பெருசு. என்ன சொன்னால் இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்குது ஃப்ளைட்டுக்கு. 2 மத்தியாலம் வெயிட் பண்ணுறோம் நாங்கள் ரெண்டு பேரும். என்ன ப்ரோ, எத்தனை வருஷத்துக்கு ப்ரோ போகிறேன்?
30.
ப்ரோ 30 வருஷம், நான் 9 வருஷத்துக்கு ப்ரோ போகிறேன். என்ன ஃபீல் பண்ணுறேன் சொல்லுங்க போகிறதுக்கு?
பார்ப்போம் நாட்டு பார்ப்போம்.
எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மேலே சந்திக்கலாம். அவளோட எதிர்பார்த்து நிற்கிறார். ஃப்ரெண்ட்ஸ் மேலே சந்திப்பை கொண்டு எனக்கும் சந்தோஷம் தான். 9 வருஷத்துக்கு ப்ரோ போகிறது நல்ல ஹாப்பி.
வெளியே வந்து நல்லா போச்சு என்ன?
ஏர்லியாக வந்து நான் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டு நல்லா போச்சு.
இங்கே 2 மணி
சுழண்டு அடிச்சிட்டோம். நான் கொஞ்சம் ஏர்லியாக தான் இறங்கினபடியாக 2 மணியாலும் ரோட்டில் ரபிக்கல ரெண்டபடியாக கொஞ்சம் லேட்டாக போச்சு.
வெளியே வந்து வந்துட்டோம்.
ஏஸ்போர்ட் எல்லாம்
ரெண்டாலும் ஏர்லியாக வந்துட்டேன் என்ன.
சுற்றி பார்த்துட்டு தான் நாங்கள் லேட்டாக வந்து நாங்கள்.
இப்போ வந்து எனி ஃப்ளைட் வரும்போது உள்ள கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வெயிட் பண்ணுறேன். டயர்டு, கொஞ்சத்துக்கு ரிலாக்ஸ் பண்ணுவோம் வந்து இருக்கிறோம். ரிலாக்ஸ் பண்ணி போட்டு தொடருவோம் என்ன, ரிலாக்ஸ் பண்ணி போட்டு தொடர்றோம் மக்களே.
தொடர்ந்து
மற்ற வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி காமெண்ட் பண்ணி விடுங்க. மற்ற வெயிட் பண்ணுங்க. ஸ்ரீலங்கா போகும் மட்டும் காட்டிக்கொண்டு இருப்பேன். துபாய்க்கு போட்டு துபாயிலேருந்து ஸ்ரீலங்கா காட்டிக்கொண்டு இருப்பேன். வெயிட் பண்ணுங்க. ஓகே ஓகே.
தொடர்ந்து பார்க்கலாம் நீங்கள்.
யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் மறக்காம தட்டுங்க. அப்புறம் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும், உடனுக்குடனே வரும். ஓகே மக்களே, வெயிட் பண்ணுங்க. சொன்ன மக்களே, இவருக்கு சரியான ஹாப்பி என்னோட வாரம் என்ன சொன்னால் ஆளும் இழுத்து கொண்டு வாரார். எங்களுக்கு இப்போ டைம் ஆகிட்டு உள்ளே போகிறோம் ஃப்ளைட்டுக்குள்ளே. என்ன சொன்னால் உண்மையிலே சரியான சந்தோஷம் எனக்கு இன்றைக்கு. என்ன சொன்னால் நம்மளோட நாட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் தெரியும் தானே, யாருக்கும் சந்தோஷம் இல்லை. ராத்திரி கிணவு வேறு, அது வேறு தொழில், தூங்க முடியலை, ஒரே கிணவு கிணவாக காண்டது.
இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் அங்கே 258 லெஃப்ட் லெஃப்ட் பாருங்க. ஃப்ளைட்டெல்லாம் நிற்கிதாங்களே பார்த்தீங்களா? நாங்கள் போகிறோம். 57 இங்கே 58 இங்கே என்னென்னு சொன்னால் போய் கொண்டு நிற்கிறோம். ஓ எல்லாம் மான பிடிங்க கொண்டு தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுக்கு வேங்க மேலது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ஒரு ஃப்ளைட் நிற்கிது. எல்லோரும் போகிறோம். 30 வருஷத்துக்கு போகிறீங்க கீழே என்ன ஸ்ரீலங்கா பற்றி நினைக்கிறீங்க? ஹாப்பியா? லலிதாக்கு அடிக்கடி போகிறபடியா ஓகே. இவாதான் புதுசாக வரேன் 30 வருஷத்துக்கு பிறகு. நான் ரொம்ப உளுத்தி போடுங்க. தண்ணி தான், தண்ணி கொண்டு போயிடலாம். அங்கால கிட்ட வந்துட்டோம். ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறோம். ப்ரோன் முன்னுக்கு போகிறான். வேண்டாம் வேண்டாம் மச்சி, இழுத்து கொண்டு போகுது. உள்ளுக்கு போகிறோம். இந்த வாங்க, அப்படியே போவோம். இப்போ வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டேன். பாருங்க, ஃப்ளைட் கிளம்ப போகுது. பாருங்க, ஜன்னல் சைட்லாம் எனக்கு கிடச்சிருக்கு சீட்டு. என்னென்னு சொன்னால் ஃப்ளைட்டில் போகிறோன்னு சொன்னால் சரியாக பயன் தானே, தெரியும் தானே மக்களே. பாருங்க, பார்க்கக்கூடிய ஜன்னல் சைடு எடுத்துட்டு உங்களுக்கு வடிவாக நான் காட்டுறேன். வரும்போது ஃப்ளைட்டு உண்மையில கிளம்ப போகுது.
Hello.
ஃப்ளைட் எல்லாம் ரெடி ஆகிட்டோம்.
Well, now
okay, நாங்கள் வந்து கேபிகே ஏர்போர்ட்லேருந்து ஒரு 6:30 மணி தான் துபாயில் 6:30 மணி இறங்கிடுவோம். அப்படியே துபாயிலேருந்து அப்படியே ஸ்ரீலங்கா போக வேண்டியதான். பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ரெடியாக வேறுங்க, திரும்ப வேறுங்க. சட்டை பக்கம்தான், சட்டை பக்கத்தில் நான் இருக்கிறேன். திரும்ப காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஃப்ளைட்டு முன் பக்கம் ரோட்டால் போகிறத காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்க பாருங்க, முன் ஓடு பாதை இதுதான் ஏற போகுது ஃப்ளைட். பாருங்க, பார்த்தீங்களா? ஓடு பாதை பாருங்க. ஃப்ளைட் முன் பக்கம் அப்படியே வந்து இது முன் ஃப்ளைட்டில் முன் பக்கம் இது இதெல்லாம் போய்க்கு ஓடுது வேறுங்க. அப்படி அந்த ஃப்ளைட் வந்து ஓடி அப்படி ஏற போகுது வேறுங்க. பார்த்தீங்களா? அப்படி வேறுங்க, அப்படியே மேலே அப்படியே மேலே ஏற போகுது. இதுக்கு மேலே நாங்கள் போக போகிறோம், பறக்க போகிறோம் பாருங்க. அப்படி வித்தியாசம் உங்களுக்கு காட்டி கண்டிருப்பேன் பாருங்க. அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? டிவியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி எல்லாம் செட் பண்ணி கொண்டிருக்கணும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எப்படியான பயணம் ஒன்று வேணுங்க. மேலே பறந்து போகிறது எவ்வளோ ஆபத்தான பயணம் தான். என்ன செய்கிறது, கடவுளை கும்பிட்டு கொண்டு போய் போக வேண்டியதான். போகிற அங்கே மட்டும் நிம்மதி இல்லை பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளைட் மேலே போக போகுது பாருங்க, மேலே போக போகுது பாருங்க. உண்மையாக ஏதோ ஒரு சந்தர்ப்பம் ஒன்று நீங்கள் விடாம பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ உங்களுக்கு விளங்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஓடு பாதையில் போகுது, ஏற போகுது மேலே பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறுது பாருங்க, மேலே பாருங்க, இப்படி ஏறுதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா? உண்மையிலே இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்க, அப்புறம் உங்களுக்கு விளங்கும். என்ன எந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கேன், எப்படி நான் ஃப்ளைட்டில் போகிறது அந்த மாதிரி பாருங்க, எப்படி போகுதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா மேலே ஏறையில் எனக்கு ஏற போகுது பாருங்க மேலே. பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, மேலே ஏறு பாருங்க. ஓ காதெல்லாம் அடைக்குது, ஏறிடுச்சு. பார்த்தீங்களா? ஏறும்போது நெஞ்செல்லாம் கூசுது, நெஞ்செல்லாம் கூசுது. ஆனால் பகல்னு சொன்னால் சூப்பராக இருக்கும், இடமெல்லாம் தெரியும். ஆனால் இரவுண்டோடைய ஒன்றுமே செய்யலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்துட்டு ஏறு வேறு வேறு மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. வேறுங்க வேறுங்க மேலே ஓட்டுது ஃப்ளைட், கொஞ்சம் தூரம் பறந்துட்டு. ஆனால் பகலண்டா கீழே எல்லாம் வடிவாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். நம்ம வரும்போது பகல் தான் வருவேன், உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்குங்க. இப்போ இரவனுடைய பாப்போம், மங்களை துபாயில் விடிஞ்சிட்டு தாண்டா வடிவாக காட்டுவேன் உங்களுக்கு. பாருங்க, போகுது போகுது ஃப்ளைட் எப்படி போகுதுன்னு பாருங்க. நாங்கள் மேலே போய் கொண்டிருக்கோம், ஆகாயத்தில் பறந்து கொண்டே இருக்கோம் பாருங்க. எப்படி மேலே பறக்குதுன்னு பாருங்க ஃப்ளைட். பார்த்தீங்களா? டிவி சிசிடிவி கேமராலேயே டிவி கனெக்ட் பண்ணியிருக்காங்க, தெரியுது பாருங்க எப்படின்னு பாருங்க. மேலே மின்னி மின்னி போகுது பார்த்தீங்களா? இதெல்லாம் நாங்கள் பறந்துட்டு இருக்கோம் பாருங்க மக்களே. பாருங்க, மின்னு இந்த ஃப்ளைட்லாம் போகிறோம் பாருங்க, மேகத்துக்குள் போகிறோம். அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க, இங்கே மின்னுது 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 பார்த்தீங்களா? குளிர் வேறு போர்வையெல்லாம் தந்துருக்குறாங்க. வடியாக போத்து நல்லா நித்திரோட எல்லாம் இன்னும் சாப்பாடு வேற இல்லை, அதான் பார்த்து விட்டுருக்கோம். செம குளிர், மேலே கொஞ்சம் வந்தோன்னே குளிருது லைட்டாக. என்னென்னா காதெல்லாம் அடைச்சி போச்சு. போய்கொண்டிருக்கு. சாப்பாடெல்லாம் வந்துட்டு பாருங்க. சிக்கன் ஆர்டர் பண்ணி நான் லேம் எல்லாம் இருக்கா, நான் சிக்கன் தான் ஆர்டர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சிக்கன். ஓ, நிறைய சாப்பாடு இது. நல்லா பசி தானே சாப்பிடுவோம். என்னென்னு சொன்னால் நல்லா இருக்குது சிக்கன் ஜோக்கெட் எல்லாம்.
சாப்பிட்டு சந்திப்போம். பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, செம்ம பசி, சாப்பிட்ட அந்த மாதிரி சாப்பிட்டு முடிஞ்சது. சின்ன கிரிப்ஸ் பேக்ஸ் மட்டும் இருக்குது, அதான் இப்போ லாஸ்ட்டாக சாப்பிட்றேன். உண்மையாக நல்லா நல்லா இருக்குது. ஃப்ளைட் போகிறதே தெரியல. ஏறும்போது தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் ஏறி முடிய எனக்கு ஓகே ஆகிட்டு. ஏறும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. உண்மையாக அது என்ன சொல்லுவாங்க, ஒரு பயம் ஒன்று இருக்கும் தானே மனதுக்குள்ளே உண்மையிலே. என்ன எப்படி ஃப்ளைட்டில் பயணம் செய்தாலும் ஏதோ ஒரு பயணம் ஒன்று, ஏன்னா மேலே பறந்து போகும்போது எங்களுக்கு ஒரு பயம் ஒன்று இருக்கத்தான் செய்யும். உண்மையாக நல்லா இருக்குது. துபாயை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. துபாய் சூப்பராக இருக்குது. நான் ஏர்போர்ட்டில் முடியும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். துபாயில் வந்து 2 மத்திய ரான்சிட் தான். அதுக்குள்ளே போகணும் குயிக்காக. காட்ட முடியாத காட்டுவேன், காட்டுறேன் முடிவா. ஓகே மக்களே, வெயிட் அண்ட் சி. ஓகே, தனியாக விளக்குவோம் தனியாக விளக்குவோம்னு இணைச்சி சந்தோஷப்பட்டு வந்ததான். ஆனால் என்றாலும் ஃபேமிலியை மிஸ் பண்ணுறன்ற ஒரு கவலை தான். ஆனால் வீட்டை இருக்கும்போது தனியாக போகணும் தனியாக போகணுமென்ற ஒரு நார்மலாகவே நாங்கள் சொல்கிறோம், தனியாக போனால் நல்லா இருக்கும் ஜாலியாக இருக்குமெண்டு. ஆனால் உண்மையிலே எனது மனது வந்து உறுத்துது. என் பிள்ளைய மனைவியை விட்டு வந்தது. சரி, என்ன எனக்கு தனியாக போக வேண்டிய சூழ்நிலை, அதெல்லாம் நான் தனியாக வந்துட்டேன். இன்னும் ஒரு காலகட்டத்தில் ஃபேமிலியாக வருவேன். என்னென்னு சொன்னால் அம்மா அப்பா பார்க்க மாட்டேங்க தான் போட்டேன். அம்மா அப்பாவுக்கும் வயசு போட்டு ஆனால் அவைய பார்த்து அவையோட சந்தோஷமாக நான் ஒரு மாதம் சந்தோஷமாக நிற்கணுமெண்டாக தான் நான் இப்போ இலங்கைக்கு போகிறேன். அதுதான் காரணம், மற்றொரு காரணம் இல்லை. அவையோட சந்தோஷமாக இருக்கணும் போய் ஒரு மாதத்துக்கு அவையோட எங்களை பெற்று வளர்த்து எங்களை ஆளாக்கின அம்மா அப்பாவை நான் கடைசி வந்து மறக்கவே கூடாது. அவையோட சந்தோஷமாக இருக்கணும் ஒரு மாதம். அதுக்கு தான் நான் போய். ஏன்னா நாங்கள் இவ்வளோ காலம் கடல் கடந்து இருந்த நாங்கள் அப்போ அவையோட ஒரு மாதம் எங்களுக்கு இருந்தால் தான் எங்களுக்கு மனது ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா எங்கள் என்றைக்கு நாங்கள் எங்களை பெற்ற தாய் நான் மனதுக்கு குளிர்ச்சியாக வச்சிருந்தா தான் எங்களுக்கும் சந்தோஷம், அவையும் சந்தோஷம் வச்சிருந்தா தான் நாங்களும் சந்தோஷமாக இருக்கலாம் மக்களே. அதான் என்னுடைய ஆசை. சந்தோஷம் தான் வச்சுக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனால் அவருக்கு போய் நேரே பார்த்து அவையோட வடிவாக இருந்து வடிவாக சாப்பிட்டு ஜாலியாக இருக்கணும்னு என்னுடைய ஆசை. அதை தான் நான் விரும்புகிறேன். ஓகே, நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் வீடியோவில். எனது அம்மா அப்பாவை எல்லாம் காட்டுவேன் உங்களுக்கு வீடியோவில். யாழ்ப்பாணத்தில் வடிவாக உங்களுக்கு எல்லாம் காட்டுவேன். ஆனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ஓகே, ஏசி போட்டு மண்டையெல்லாம் குளிருது, அதால் போத்துருக்கேன் மக்களே. விடிஞ்சிட்டு நித்திரையும் பெறுதில்லை. பிரேக்ஃபாஸ்ட் தந்துட்டாங்க.
பாருங்க, முடிஞ்சிட்டு நல்ல வெயிலாக இருக்கு பாருங்க. உள்ள அப்படியே ஃப்ளைட்டுக்கே போய் கொண்டிருக்கும் பொழுது இது பாருங்க என்ன வெயிலுன்னு பாருங்க. அம்மா செம குளிர், மேலே ஏசியை போட்டு விட்டுருக்காங்க. அதான் போத்தனே அங்கே என் ஃப்ரெண்டு சிரிக்கிறார். பார்த்தீங்களா, பெரிய ஏர்போர்ட், துபாய் ஏர்போர்ட் பாருங்க. இதெல்லாம் போகணும். இங்கே நிறுத்துறாங்க போல என்ன?
இருக்கிற அதே மாதிரி எல்லாம்
ஆ, இங்கே அப்படி போகணும். 2 ஹவர்ஸுக்குள்ளே டக்கு டக்குன்னு போகணும் நாங்கள். பார்த்தீங்களா கடையில் பாருங்க எப்படி கடையில் நல்லா இருக்கு. நம்ம துபாய் ஏர்போர்ட் வந்து பெரிய ஏர்போர்ட்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, ரெண்டே தான் முதல் முதலாக வந்திருக்கோம் துபாய்க்கு. துபாய்க்கு முதல் முதல்ல ரெண்டே தான் வந்திருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு. பேக்குகள் நிறைய சாமான் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, இங்கே கோல்டு நகையெல்லாம் இருக்கு. ஆனால் டைம் காணா பார்க்குறதுக்கு. கண்டி ஓகேயா? ஓகே. ஸ்ரீலங்கா ஹாப்பியோ போகிறது? ஆ, என்ன வடிவாக இருக்குது? என்ன ரெஸ்டாரண்ட்? என்ன நல்லா இருக்கு ரெஸ்டாரண்ட். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்ல வடிவாக இருக்குண்ணே. இந்த ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்கு. பாருங்க ஹென்றி ரெஸ்டாரண்ட் பாருங்க. பாருங்க ரெஸ்டாரண்ட் என்ன வடிவாக அடிச்சிருக்காங்க. கோல்டு கலரில் இருக்கு. பார்த்தீங்களா? என்னென்னு சொன்ன மக்களே, இந்த டாய்லெட்டுக்குள்ளே போனான். உண்மையிலே இந்த டாய்லெட் வந்து ஊரில், எங்களோட ஊரில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அப்படி இந்த டாய்லெட் நல்ல சூப்பராக இருக்குது. ஊர் டாய்லெட் மாதிரியே இருக்குது. மேலே இன்னும் தெரியா நான் பார்க்கல. இதுக்குள்ள மேலே போன இடத்துல ஓ ஏன் நான் காட்டக்கூடாது. என்னென்னு சொன்னால் ஊர் டாய்லெட் மாதிரி இருக்குது. ஆனால் ஊரில் வந்து பழைய டாய்லெட்டெல்லாம் கொத்தி எறிஞ்சு விட்டு புதுசாக கட்டினோம் வெளிநாட்டு சைடில். ஆனால் இதை பழசை மறக்காமல் இங்கே வடிவாக கட்டியிருக்கான். ஊர் மாதிரியே இருக்குது. நான் போய் வந்தேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மற்றது வந்து என்னென்னு சொன்ன மக்களே, இப்போ வந்து துபாயிலிருந்து இன்னும் ஒரு நாட்டுக்கு நான் போக போகிறேன். அந்த நாடு வந்து நான் உங்களுக்கு அந்த நாட்டில் ரங்கினுடன் நான் சொல்கிறேன், இப்போ சொல்லல. அது ரங்கினுடன் நான் எந்த நாட்டுக்கு அடுத்த ரங்க போகிறேன்னு சொல்லி காட்டுறேன். அந்த நாட்டிலேருந்து தான் ஸ்ரீலங்கா இலங்கை போக போகிறேன். நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கும், குறைநிக்காமல் ஓட்டாமல் வடிவாக பாருங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும் வீடியோ. என்ற மூன்று நாடு எடுக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். லண்டன்லேருந்து வந்து துபாய்க்கு வந்து, துபாய் இன்னும் ஒரு நாடு, அந்த நாட்டிலேருந்து அடுத்த இலங்கைக்கு வடிவாக பாருங்கள். வீடியோ தொடரும். ஓகே, அப்படியே பார்த்துக்கொண்டே இருங்கோ, நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். ஓகே, இப்பயும் வந்து விண்டோ சீட் தான் புக் பண்ணேன் பாருங்க. இப்போ நிற்கிறேன் துபாயில், நீ கிளம்ப போகிறோம் அடுத்த நாட்டுக்கு. நான் அங்கே போய் சொல்கிறேன் அடுத்த நாடு என்னென்று, நாட்டு கிட்ட போய் சொல்கிறேன். இதுவும் பெரிய ஃப்ளைட் பாருங்க.
எமிரேட்ஸ் நல்ல ஃப்ளைட் உண்மையிலே. எமிரேட்ஸ் வந்து நல்ல சாப்பாடு, நல்ல ஃப்ளைட், நல்ல வசதியாக இருக்குது, நல்ல பெரிய ஃப்ளைட், நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. அங்காலெல்லாம் ஃப்ளைட் நிற்கிது. இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த நாடுண்டு. எந்த நாடுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க டக்குண்டு. வேறங்க தண்ணியெல்லாம் நிற்கிது, வேறு கடல் அங்கே போகிறோம். வேறங்க கூடுதலாக ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த இடம், இந்த நாடு வந்திருப்பீங்க. நான் முதல்ல ஒருக்கா வந்துடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் அங்கே போகிறோம், அங்கே போகிறோம், அங்கே போகுது. ஐயோ தெரியுதா? சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதான் அந்த நாடு. சின்ன பாருங்க. இதுதான் மாலதீவு. இப்போ மாலதீவுக்கு நாங்கள் வந்துட்டோம் பாருங்க. கடல் சூழ்ந்த நாடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் வந்து மாலதீவில் நிற்கிறோம். ரங்கரம் மாலதீவு பாருங்க. பார்த்தீங்களா மாலதீவு எப்படி இருக்குன்னு? அப்படி ரங்கண்டு வேறு ஃப்ளைட் பாருங்க. கடலுக்கு நடுவில் ரங்க போகுது ஃப்ளைட். எப்படி பாருங்க நாட்டு இடத்த என்ன வடிவாக பார்த்தீங்களா? மேலே இருந்து லொக்கேஷன் நல்லா இருக்குல்ல? மாலதீவு. மாலதீவுலேருந்து தான் கொழம்பு போக போகிறோம். மாலதீவு இறங்கிட்டு பாருங்க சுத்த வர கடல் நடுவில் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. உண்மையான நல்ல வடிவாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாம் கடலால் சுற்றுது. பார்த்தீங்களா? வீடுகள் எல்லாம் வந்து நல்லா இருக்கும். மேலே பார்க்க நல்லா இருக்கும். உண்மையிலே இந்த இடத்துக்கு வந்து பாருங்க, மிஸ் பண்ணாமல் நல்லா இருக்கு. அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஓட்டோ எல்லாம் அன்றைக்கி கடலுக்கு நடுவில் வீடுகள் பாருங்க எப்படி இருக்குன்னு. காட் அந்த மாதிரி சுத்த நல்ல சான்ஸ் நாங்களை பார்க்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்களா? ஸ்ரீலங்கா போகும்போது டிக்கெட் போட்டு இங்கே வந்தீங்கன்னா இடங்கள் பார்க்கலாம். நாங்கள் வழியில் போக முடியாது, நாங்கள் வழியில் போயிடலாம். நாங்கள் எங்களுக்கு டைம் காணாது.
என்னென்னு சொன்னால் நாங்கள் மலையிலேருந்து இப்போ கொழும்பு போய் நிற்கிறோம். 1.5 மணி நேரம் வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்து நாங்கள் ரங்கிலேருந்து நாங்கள் எல்லாம் படியாக காட்டியிருப்போம். ஏன்னா 1.5 மணி நேரம் தான் எங்களை வெயிட் பண்ணி நாங்கள் டிரான்சிட்டு கீழே ரங்கிலாவது. இப்போ கொழும்பு போகிறோம். கொழும்பு போய் நாங்கள் படியாக காட்டுறோம் நாங்கள் மிச்சத்தை. பாருங்க மலை. கொழும்புக்கு வந்துட்டோம். ரங்க போகிறோம் கொஞ்ச நேரத்தால். பாருங்க அப்படி இருக்கின்ற இருண்டுட்டு. கொழும்புக்கு வந்துட்டோம் ஏர்போர்ட்டுக்கு. கொழும்பு ஏர்போர்ட் பாருங்க. வணக்கம் வணக்கம். முடிச்சு பார்க்குறேன் சிங்களத்தில் என்னன்றியா வணக்கத்துக்கு? ஆ அதுவா ப்ரோ, அப்படி எக்ஸிட் போ, இதால போ, பேக்கில் வந்து வாரத்துக்கு சாதனங்கள் இருக்கிறேன் என்ன போகிறதுக்கு. ஓகே கில்டா ஸ்ரீலங்கா ஓகே. ஆ ஏர்போர்ட்டை பாருங்க, ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டு. ஆ அடுத்த ஃப்ளைட் ரெடி போ. நாங்கள் இப்போ கொழம்பு ஏர்போர்ட்டுக்குள்ளே நிற்கிறோம். இனி வந்து ஜக்கேஜ் எல்லாம் எடுத்து நாங்கள் வெளியில் போக போகிறோம். பார்த்தீங்களா, நிறைய மக்கள் போய் நிற்கணும், வந்து நிற்கணும். எங்கடாக்கள் வரையணும். அண்ணா போட்டு வரேன் வேணா, அப்புறம் சந்திக்க பண்ண. Thanks. Okay, சுவிஸ்லேருந்து ஒரு ஃபேமிலி ஒன்று வந்து அதையும் சந்திச்சாங்க ஃப்ளைட்டுக்கு. அது வரைக்கும் பேச சொல்லி போட்டு போகிறோம். ஓகே வாங்க, அங்கே கொண்டே காட்டுற மிச்சத்தை. பெல்ட் வேலை செய்கிற நின்றுட்டு சூகேஸ் வந்த உரையில் நின்றுட்டு வேறுங்க. எல்லா ஜனங்களும் பார்த்து நிற்கணும். பெல்ட் வேலை செய்யலையா என்ன நடந்து எத்தனை போகிறது அண்டை ஏற்கனவே லேட்டாக போச்சு. எல்லாரும் பார்த்து நிற்கிறோம். பெல்ட் வேலை செய்யலை தானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டிலேருந்து கொழும்புக்கு வந்து நிற்கிறோம். கொழும்புல என்ன இடம் மச்சான் இந்த கொழும்பு? எந்த இடம் இது? இது நீராவல். நீர் கொழம்பு. இப்போ நாங்கள் கொழம்புல நீர் கொழம்புல நிற்கிறோம். சாப்பிட்றதுக்கு வந்து நாங்கள் வேறு ப்ரௌன் சாப்பிட அவரும் வந்து நிற்கிறார். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம் நீர் குழம்புல. என்னென்னா கொழம்புல பெருசாக இடங்கள் தெரியாது. நான் முந்தி சின்ன வெளிநாடு வெளிநாடு கொழம்புல பெருசாக அறிவு இல்லை. யாழ்ப்பாணம் தெரியும், கொழம்புல தெரியாது. நாங்கள் சாப்பிட போகிறோம். அது பார்த்தீங்களா ப்ரோ? அப்படி சாப்பிட ஓகே. என்ன கொத்து ரொட்டி, சீ ஃபுட்டு கொத்து ரொட்டி சாப்பிட போகிற மக்களே. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு உண்மையில் செம்ம வெக்க, ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன வேர்க்குது, அந்த வெக்கைக்கு வேர்த்தா தான் நல்லது. ஆனால் வேர்க்குது. ஆனால் லண்டனில் வந்து வெயில் அடித்தாலும் வேர்க்காது. ஆனால் வெயில் நல்லா அடித்து கொளுத்தி வெயில் வந்தாலும் வேர்க்காது. ஆனால் இங்கே வேர்க்குது, ஆனால் நல்லது. ஆனால் சூப்பராக இருக்குது. காற்று மடிக்கிறோட கொஞ்சம் ஓகே, நல்லா இருக்குது. வீட்டை போய் இப்போ இந்த ஜீன்ஸை காட்டி வந்து விட சரம் உடுப்புன்னு தான் நினைக்கிறேன் மக்களே. நான் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு யாழ்ப்பாணம் கிளம்ப போகிறோம். இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். மற்ற இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோ உங்களுக்கு வேறு ஒரு மாதத்துக்கு நான் அங்கங்கே போகிறேன். யாழ்ப்பாணத்தில் எல்லாம் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கேன். படியாக பார்க்கலாம் நீங்கள். இப்போ நான் சாப்பிட்டு யாழ்ப்பாணம் போக போகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. ஓகே, பாய். இதான் சாப்பிட வேறு என்ன சீ ஃபுட்டு கொத்து. ஓகே, பாய் மக்களே, பாய் பாய்.